வணக்கம் துளாராசினியர்களுக்கு வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
துளாராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். ராசியில் செவ்வாய், கலத்திர ஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் குரு பார்வை பெறுகிறார். குரு மங்கள யோகம் உண்டு. வீடு நிலம் வாங்க இந்த நிலையில் உள்ள துளாராசினியர்களுக்கு வீடு நிலம் வாங்கலாம். அரசாங்க வேலை கிடைக்கும். நிறைய பேர்கள் ஒரு கொஸ்டின் வந்து அரசாங்க வேலை கிடைக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமான்னு. அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய கிரகம் தற்போது உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பதால் அரசாங்க வேலை கிடைக்கும். 3ஆம் இடத்தில் சந்திரன், 5இல் ராகு, 6இல் சனி. சனி யோகமான இடத்தில் அமர்ந்து உள்ளார். நிறைய நன்மைகள் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு துளாராசினியர்களுக்கு. குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் குரு ராசியை பார்ப்பதால் திருமணம் ஆகாதவர்கள் திருமண பாக்கியம் உண்டாகும். 11ஆம் இடத்தில் சுக்கிரன், சுக்கிரனோடு கேது அமர்ந்துள்ளார். மனைவி கணவன் என்ற கிரகத்தோடு பாம்பு லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். அவர் மனைவியுடனோ கணவரிடமோ மிக கவனமாக பழகுவது, கணவனை புரிந்து கொண்டு மனைவியை புரிந்து கொண்டு அவர்களை காயப்படுத்தாத வண்ணம் அவர்களை எந்த அளவுக்கு ஊக்குவிக்க வேண்டுமோ, அவங்கள வந்து சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்த வித்தை தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரச்சனைகளே வரவே வராது. சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. 12ஆம் இடத்தில் புதன் உச்சம், லாபஸ்தானாதிபதி சூரியன் 12ஆம் இடத்தில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். விசுவாவசு வருடம் அஷ்டமி திதி என்று மூல நட்சத்திரம், அமிர்த யோகம். ரிஷபராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது நல்லது. எதிலும் கையெழுத்து போடுவது அல்லது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதை ரிஷபராசினியர்கள் இல்லத்தில் இருந்தால் தவிர்ப்பது நல்லது. வணக்கம்.
வணக்கம் ஐயா. ஐயா, இந்த வருஷம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கு? நிறைய பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க, படிக்க முடியல, படிச்சது மைண்ட்ல ஏற மாட்டேன்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்.
மாணவ மாணவிகளுக்கு வந்து 2 கிரகங்கள், புதன் உச்சம் பெற்று உள்ளார். கல்விக்குண்டான கிரகம் உச்சம் பெற்று உள்ளார். கல்வியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய குரு பகவான் அவரும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். சிறப்பான நேரம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் புதன் பகவானையும் வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்கள் துலா ராசியில் பிறந்திருப்பார்கள். துலா ராசிக்காரர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கங்கெல்லாம் ஒரு நகைச்சுவை, எல்லோரிடமும் ரொம்ப சுலபமாக மென்மையாக சந்தோஷமாக பழகக்கூடியவர்கள் துளாராசினியர்கள். நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவர்கள்.
அடுத்த கொஸ்டின்.
ஐயா, ஒருத்தர் ஃபேமிலியில ப்ராப்ளம் சார். அவர் என்ன ஒன்றும் இல்லை, துலா ராசிக்காரர் கேரண்டி வேரண்டி கொடுத்துருக்காரு இன்னொரு நண்பருக்கு. அவர் வந்து பணத்தை வாங்கி ஏமாத்திட்டாங்க. அதுக்காக அந்த குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனையா இருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரே சண்டை. ஒரு பெரிய அமௌண்ட்டு கேரண்டி கொடுத்துருக்கு, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மென்ஷன் பண்ண.
மனைவியும் துலா
கணவர் துலா ராசி, மனைவிக்கு வேற ராசி. ஆனா கணவர் கேரண்டி கொடுத்ததால இவங்கள சீட் பண்ணிட்டாங்க அவங்க.
சீட் பண்ணிட்டாங்க.
மூணாவது பார்ட்டி. அதனால குடும்பம் வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு வீட்டுல.
தயவு செஞ்சு நேரம் சரியில்லாத போது ஏமாறாதீங்க. கேது புத்தி, கேது தசை துளராசி நேயர்கள், அதாவது விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரமாக இருந்தால், கேது தசை நடப்பவராக இருந்தால் விநாயகர் பெருமானை வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இது எல்லா ராசிக்காரர்களுமே ஏமாந்துடுறாங்க. நேரம் கெட்டு போயிருக்கும் போது அந்த கிரகங்களோட கதிர்வீச்சு உடம்புல இறங்கும். ஜோசியம் பாருங்க, ஜாதகம் பாருங்க. ஒரு முறை பார்த்தால் போதும். அடிக்கடி ஜோசியம் பார்த்தால் பைத்தியம் தான் பிடிக்கும். ஜோதிடத்தை அதிகமாக நம்பக்கூடாது. நான் சொல்லுவது ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி, அது ஒரு நூல். அந்த தினம், அதாவது நம்முடைய இந்த மாதம் எப்படி இருக்கு, இந்த வருஷம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு எந்த கிரகம் பலவீனமாக இருக்கிறது, இந்த திசை நமக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுக்குமா அல்லது யோகத்தை கொடுக்குமா என்று தெரிந்து கொண்டு அந்த கிரகத்தையும் கிரகத்துக்கு அதிதேவதையான தெய்வங்களையும் வழிபட்டு வந்தால், வழிபட்டு விட்டு தன்னுடைய முயற்சி உழைப்பு இதை மேற்கொண்டு வந்தால் அவர்கள் வெற்றி பெற முடியும். வெறும் ஜோதிடம் பார்ப்பவர்கள் மட்டுமே எதையும் சாதித்து விட முடியாது. அதனால உங்க முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்க. அந்த அந்த கிரகங்களை கும்பிடுங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கும்பிட்டா போதும். அதுக்காக 4 வருடம்லாம் அப்படியே நீங்க உங்க டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். துளராசிக்காரர்களுக்கு இப்போ குரு பார்வை இருக்கு, யோகமான நேரம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பார்வை. வெளிநாடு போகக்கூடிய விரும்பக்கூடிய, வெளிநாடுக்கு முயற்சி செய்து வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்ய முயற்சி செய்து கிடைக்காதவர்களுக்கெல்லாம் இப்பொழுது வெளிநாட்டு வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ராகுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்த கொஸ்டின்.
ஐயா, திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கும்? ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு திருமணம் நடக்கல, இன்னொரு நண்பர் எழுதியிருக்காரு. அவர் வந்து எனக்கு லவ் மேரேஜ் நடக்குமா அப்படின்னு கேட்குறாரு. மூணாவது, அவர் நான் அழகாவே இல்லை, கொஞ்சம் பிளாக்காக இருக்கேன், அதனால எந்த பொண்ணு என்னை விரும்பல, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாரு.
அழகா இல்லை, மனசு அழகா இருந்தா போதும். உங்களுடைய எண்ணங்கள் அழகா இருந்தால் போதும். உங்கள் செயல்பாட்டுகள், உங்களுடைய அதாவது நீங்க யார் யாருக்கெல்லாம் நெருங்கி பழகுறீங்களோ அவங்ககிட்ட ஒரு உண்மையாக இருந்தாலே போதும். அழகு ஒன்றுங்க, அழகு வந்து அது ஒன்றும் ஒரு அதை வச்சு எந்த குப்பையும் கொட்ட முடியாது. அழகு இருந்து எத்தனையோ பேர்கள் கஷ்டப்படுறாங்க. அதனால இல்லை, காதலுக்கு என்பது அன்பு ரொம்ப முக்கியம். திருமணம் செய்யலைன்னா அதுக்குண்ட ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, உங்களுக்கு ஏன் திருமணம் லேட் ஆகுது, ஏன் எனக்கு வந்து வாழ்க்கையில் கணவன் மனைவி காதலில் மனைவியே அமைய மாட்றாங்க அப்படின்னு பார்த்து ஜாதகத்தை, அந்த ஜாதகத்தை, அதாவது திருமணத்திற்காக ஜாதகத்தை ஒரு முறை பார்ப்பது தவறு இல்லை. அதை தெரிந்து கொண்டு அதற்குண்ட ராகு கேது திருக்காளஹஸ்தி, செவ்வாய் தோஷம் என்றால் திருத்தணி, திருச்செந்தூர் போன்ற முருக ஸ்தலங்களில் அறுபடை வீடுகளில் சென்று செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது, முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அர்ச்சனை செய்து வழிபடுவது, இதெல்லாம் அந்த திருமண தோஷங்கள் நீங்கும், நல்ல மனைவி அமைவார். நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை வந்து தூக்கி போடுங்க. இன்னைக்கு ரெண்டு கை இல்லாதவங்க கால் இல்லாதவங்கலாம் நீங்கள் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா என்னென்னமோ வேலை செஞ்சு சாதிக்கிறாங்க. கருப்பை வந்து ஒரு குறையே கிடையாது. கருப்பு வந்து ஒரு அது உடல், அது இறைவன் கொடுத்த ஒரு உடல். இதில் வந்து இதில் அழகுன்றது கருப்புல கலையாக இருக்கவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ண பண்ணாதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய உயர்தரமான குணங்கள் எப்படி உள்ளது, உங்ககிட்ட என்ன திறமை இருக்கு, உங்ககிட்ட திறமையை வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் ஆக வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குரு பலம் வேண்டும் என்று சொல்வார்கள். திருமணம் ஆகணும் குரு பலம் வேண்டும் சொல்லுவாங்க. அந்த குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. செவ்வாய் தோஷம் இருந்தால் 9 மாதம் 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 ஒரு முறை செவ்வாய்க்கிழமை என்று செவ்வாய் கிரகத்திற்கு அரளிப்பூ, செவ்வாய்க்குரிய தானியம், முழு துவரை பருப்பு, ஒரு வாழைப்பூ, அர்ச்சனை தட்டு வச்சு அந்த ஆரஞ்சு நிற வஸ்திரம் செவ்வாய் கிரகத்திற்கு சாத்தி தீபம் ஏற்றி வழிபடுங்க. இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு உணவு கொடுங்க. 9 மாதம் தொடர்ச்சியாக செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. 9ஆம் மாதத்தில் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும் நிச்சயமாக. ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்றாலும் குரு பகவானுக்கு இதே போன்று கொண்டக்கடலை தீபம் ஏற்றி வியாழக்கிழமை என்று குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் மஞ்சள் வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி வழிபட்டால் ஆண் குழந்தை பிறக்கும். பெண் குழந்தை அழகான குழந்தைகள், புத்திர தோஷம் நீங்கி புத்திர யோகம் உண்டாகும்.
ஐயா, ராமேஸ்வரத்துக்கு போனால் கூட அங்கேயும் சில பேர் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. என்ன எல்லா யாரும் ராமேஸ்வரத்துக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, போனால் தோஷம் கழியும் அப்படின்றாங்க. ஆனால் அங்கேயே கஷ்டப்படுற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. இது எதனால, எப்படி வந்தது, எதுக்காக இந்த மாதிரி நடக்குது?
அவர் நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேள்வின்னா, ஒவ்வொரு ஜோசியர்கிட்ட போனோன்னா உங்களுக்கு ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, திருக்காளஹஸ்தி போயிட்டு வாங்க. இப்போ நானே சொன்னேன், திருக்காளஹஸ்தி போவாங்க போயிட்டு வாங்க, கீழ்பெரும்பெல்லம், கஞ்சனூருக்கு வந்து சுக்கிர தோஷம், திருமண தோஷம் இருந்தால் கஞ்சனூருக்கு போயிட்டு வாங்க, ஆலங்குடி குருஸ்தலம், இப்படி ஒவ்வொரு ஸ்தலத்தில் போக சொல்கிறாங்களே.
அவங்களுக்கெல்லாம் ஏன் இங்கே கடவுளை கும்பிட்டா அது ஆகாதா? அப்போ அங்கேயே பிறந்திருக்கவங்களுக்கு வந்து ஏன் தோஷம் நீங்கல? அங்கேயே இருக்கவங்களுக்கும் புரியுதா? அதானே கேட்டீங்க?
ஆமா.
ஏன்னா அங்கேயே இருக்கவங்களும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அது என்ன அதுன்றது. அது எது, அதாவது ஒருவர் எப்போ பிறக்கிறாரோ அப்போ அது லக்னமாக மாறுகிறது. எந்த சந்திர பகவான் எங்கு நிற்கிறாரோ அது அது ராசியாக மாறுகிறது. பிறந்த நேரத்தில் என்ன நட்சத்திரமோ அதுவே தசையாக மாறுகிறது. அந்த தசாநாதன் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் அமர்ந்து கொண்டு எந்த சுப கிரகம் உங்களை அந்த அந்த கிரகத்தை பார்வையிடுகிறதோ அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரே மாதிரி வாழ்க்கை இருக்காது. பாருங்க, இரவு வரும், பகல் வரும். இரவானா போய் தூங்கிறோம், பகல்ல எழுந்திரிச்சு நம்முடைய கடமையில செய்கிறோம். அதே போலதான் ஜோதிடத்தில் வந்து கஷ்டங்களும் வரும், சந்தோஷமும் வரும், இன்பம் வரும். ஒரு நிறைய பணம் வரும்போது அதை எடுத்து வைத்துக்கொண்டு எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து அடுத்து நாம இது போன்ற இன்னல்கள் நமக்கு வரப்போகுது, ஏழரை சனி வரப்போகுது, அஷ்டம சனி வரப்போகுது, ஜென்ம குரு வரப்போகுது, ஜென்ம ராகு வரப்போகுது, விரையாதிபதி தசை நடக்க போகுது, இப்படிலாம் தெரிஞ்சு அந்த அதற்காகத்தான் ஜாதகம் ஒரு முறை பார்க்க வேண்டும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய நேரங்கள், ஏன்னா இப்போ சார் கேட்ட கேள்விக்கு அங்கேயே எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன்லாம் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த அந்த ராமேஸ்வரம் போய் அந்த பரிகாரம் செஞ்சவொன்னா அவங்களுக்கு யோகமாக இருக்கா அப்படிலாம் இல்லை. ஒரு உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஜாதகம் என்று ஒன்று உருவாகும். பிறக்கும் பொழுதே, அன்னையின் வயிற்றிலிருந்து வெளியே வரும் பொழுது அவங்களுடைய கர்மா ஒன்று ஒன்று இருக்குது. அதில் வந்து நல்ல கர்மா இருக்குது. நல்ல கர்மா வந்தால் யோகமாக இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்கிறக்கூடியது நீங்கள் தெளிவாக யோசித்து பார்த்து தெரியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த நிறைய மனிதர்கள் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. திடீர்னு பெரிய கோடீஸ்வரன் ஆகி சொந்த வீடு வாங்கிட்டு பெரிய பெஸ்ட்டு பத்திரிக்கை வைப்பாங்க. அதே போல் கஷ்டம் நல்லா இருந்தவங்க வீணாக போகிறதும் உண்டு. இதுக்கு காரணம் ஜாதகம். இன்னொன்று வந்து நம்முடைய செயல்பாடுகள், எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது, அடுத்தவர்களுக்கு கெட்டது செய்யக்கூடாது, அடுத்தவங்களுக்கு துன்பம் மறைமுகமான ஒரு சில இடத்துல மௌனமாக இருந்து ஒருத்தருக்கு கெட்டது செய்யறதும் இருக்குது. அதெல்லாம் தான் கர்மாவாக பதிவு செய்யும். நம்முடைய நேரங்கள் நல்லா இருக்குதோ இல்லையோ, நம்ம உழைப்பு இறைவனை கையெடுத்து கும்பிட்டுட்டு நேர்மையாக தன் கடமையை செய்தால் சனீஸ்வர பகவான் எந்த கெடுதலையும் எல்லா கிரகங்களும் எந்த கெடுதலும் செய்யாது. நீங்கள் அங்கே கோயிலுக்கு கும்பிட்டாலும் சாமி தான், இங்கே கோயிலுக்கு கும்பிட்டாலும் சாமி தான். எனக்கு போய் எனக்கு வந்து இந்த சட்டை போட்டுன்னு வந்தால் எனக்கு நல்லது நடக்கும், நிறைய பணம் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
இந்த நிறம் போட்டு நல்லா இருக்கு சார். சார் அந்த கோயில் போனால் முனீஸ்வரன் கோயில் நிறைய நிறைய இருக்குது சார். நான் சென்னையில் சென்ட்ரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாடிகார்டு முனீஸ்வரன் கோயில் போயிட்டு வந்தவொடனே எனக்கு நிறைய நல்ல மாற்றம் வருது சார். வேற ஒருத்தர் இன்னொரு முனீஸ்வரன் கோயில் சொல்லுவாங்க. அதுபோல் அம்மன் கோயில், பெருமாள் திருப்பதியில் போய் கும்பிட்டாதான் பெருமாளா? பெருமாள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். ஆனால் என் மனசு மைண்ட் செட் ஆகி போச்சு. நான் அங்கே போனால் எனக்கு ஒரு தேடல் தொடர்ச்சியாக கஷ்டம் இருந்துன்னே இருக்கு. நான் ராமேஸ்வரம் போனால் எனக்கு சரியாகுமா அப்படின்ற எண்ணம் கேள்விகள் என்னையே கேட்கும் என்னுடைய மனசாட்சி. அப்போது அங்கே போனால் நம்ம வாழ்க்கையில் மாற்றம் வராதா, அந்த ஒரு நம்பிக்கை தான். அந்த காலத்தில் வந்து எல்லா, அதாவது 9 கிரகங்களுக்கும் நவகிரக ஸ்தலங்கள் உண்டு, பஞ்சபூத ஸ்தலங்கள் உண்டு. இது போன்ற பரிகாரங்கள் செய்யக்கூடிய முற்பிறவி கர்மா, செய்வினை தோஷங்கள் நீங்க இது போன்ற அதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவது நன்மை. நம்முடைய முன்னோர்கள் சென்று வந்தார்கள், அதையே நாம் பின்படுத்துகிறோம். அதனால நீங்க அங்க போக முடியாது, இங்கே நினைச்சு கும்பிட்டாலும் நல்லது நடக்கும். உங்க நேரம் நல்லா இருந்துச்சுன்னா உங்க வளர்ச்சியை யாருமே தடுக்க முடியாது. உங்க நேரம் சரியில்லைன்னா என்ன பண்ணாலும் அது அப்படியே தான் இருக்கும். ஆனா முயற்சிக்கு மட்டும், முயற்சி உழைப்புக்கு உண்டான அந்த புண்ணியம், அந்த உழைப்புக்கு உண்டான பரிசு மட்டும் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். துளாராசிக்காரர்களுக்கு செவ்வாய் சிறப்பாக உள்ளார். வீடு வாங்க, நிலம் வாங்க யோகம் உண்டு. குரு பார்வை உண்டு. குரு 5ஆம் இடத்தில் இருப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு அவையெல்லாம் உண்டாகும். கடன் விலகும். எனக்கு ஒருத்தர் கேட்டாங்க, துலா ராசிக்காரங்கெல்லாம், அந்த இவர் தான் கேட்டார், அது கேள்வி கேட்க மறந்துட்டார் அவர். துலா ராசிக்காரெல்லாம் அப்படி ஆகலை. நான் வந்து துலா ராசிக்காரர் ஒருத்தர் என்னை ஏமாத்திட்டாரு, அவருக்கு வந்து 13 லட்சம் லோன் வாங்கி கொடுத்தேன், அவர் ஏமாத்திட்டாரு. எங்கள் வீட்லேயும் என் மச்சான் ஒருத்தன் இருக்கான், அவனும் துளாராசி, இவங்க மூலிமா எனக்கு நிறைய நிறைய நிம்மதி கெட்டு போச்சு. இப்படி துளாராசிக்காரன் அப்படிதானான்னு ஒருத்தர் கேட்டார். அது அப்படி இல்லை, எல்லா ராசியிலும் நல்லவங்க இருக்காங்க, எல்லா ராசியிலும் கெட்டவங்க இருக்காங்க. துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வந்து தராசு, அவங்க நேர்மையானவங்க, அவங்க வந்து அடுத்தவங்களுக்கு எந்தவித கெடுதலும் செய்ய மாட்டாங்க துலா ராசிக்காரர்கள். அதனால துலா ராசிக்காரங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது. எல்லா ராசியிலும் கெட்டவங்க நல்லவங்க இருப்பாங்க. துலா ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சிறப்பாகவே உள்ளது. புதன் உச்சம் பெற்று உள்ளார். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு. உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உடல் ஆரோக்கிய குறைவு இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.